அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நியூமராலஜி சம்மந்தப்பட்ட ஒரு பெயரினுடைய வலிமையை பற்றி பார்க்க போகிறோம். சரிங்களா? விஐபி ஸ்டேட்டஸ் அந்த பெயருக்கு இருக்கா? இப்போ நீங்கள் பயன்படுத்துறீங்க ஒரு பேர், அதுக்கு விஐபி ஸ்டேட்டஸ் இருக்கா இல்லையாங்கிறது நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சரியா? அப்படி ஒரு எக்ஸாம்பிள் தான் நீங்கள் பார்க்க போகிறோம். இப்போ இதுக்கு வந்து நான் அந்த பேரை நான் வந்து எடுத்துட்டு சூர்யான்னு சொல்லி ஒரு பேர் எடுத்திருக்கேன். சரியா? இந்த பேரில் இந்த லெட்டர்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லா லெட்டர்ஸ்க்கும் ஒரு ஒரு வேல்யூ உண்டு. எண் கணிதத்தில் ஒவ்வொரு நம்பருக்கும் ஒவ்வொரு வேல்யூ உண்டு, எல்லாருக்குமே தெரியும். இப்போ இந்த 3 எஸ்ங்கிற எழுத்துக்கு 3, யூங்கிறதுக்கு 6, ஆறுங்கிறதுக்கு 2, ஐங்கிறதுக்கு 1, ஒய்ங்கிறதுக்கு 1, ஏங்கிறதுக்கு 1, இதெல்லாம் கூட்டினா நம்மளுக்கு வந்து 14 அப்படிங்கிறது நியூமராலஜி நம்பர் வந்துடணும். சரிங்களா? இது எல்லாருக்கும் தெரியும். எல்லாரும் வந்து ஆதி காலத்துலேருந்து பயன்படுத்தக்கூடிய முறை இது இந்த நியூமராலஜியில். ஆனால் இப்போது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பெயர் வந்து விஐபி ஸ்டேட்டஸில் இருக்கா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு வழிமுறை உண்டு. இப்போ நம்ம என்ன பண்ணுவோம், இதை வந்து ஹிப்ரு நியூமராலஜின்னு சொல்கிறோம். இந்த ஹிப்ரு நியூமராலஜி அப்படின்னா இந்த ஒவ்வொரு பேர் எழுத்துக்கள் இருக்கிற நம்பர்களை ஒன்று ஒன்றா கூட்டி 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 பிரமிட் வடிவத்தில் இந்த கொண்டு வர்றது தான் இந்த ஹிப்ரு நியூமராலஜியுடைய வலிமை. இப்போ பாருங்க, 3 + 6 9, 6 + 2 8, 2 + 1 3, 1 + 1 2, அது மாதிரி 1 + 1 2, இதெல்லாம் கூட்டியாச்சு. சரியா? இந்த மாதிரி ஒவ்வொரு வேல்யூவும் கூட்டி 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 நீங்கள் வந்து அந்த வலிமையை ஏற்றிக்கணும். பாருங்க, இது 9 + 8 8, 8 + 3 2, 3 + 2 5, 2 + 2 4 அப்படின்னு ஒவ்வொன்றா கூட்டி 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 ஒரு டிஜிட் வரும். சரிங்களா? அப்போது இது ஒன்று கூட்டினோம்னா 1 7 9, இது ரெண்டு கூட்டினோம்னா 8 7, கடைசியாக வரக்கூடிய நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 6 அப்படிங்கிற நம்பர் வருது. இங்கே பாருங்க, இந்த டிஜிட் இருக்கு இல்லையா, டபுள் டிஜிட். இந்த டபுள் டிஜிட் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 50க்கு மேல் இருக்கணும். 50க்கு மேலில் யாருக்கெல்லாம் இந்த டபுள் டிஜிட் வருதோ, இப்போ 1 2 3 4 5ன்னு கூப்பிட்றோம் இல்லையா, இப்போ ஒருத்தருக்கு வந்து 45 வருது, ஒருத்தருக்கு 56 வருது அப்படின்னா இந்த 56 அப்படிங்கிறது விஐபி ஸ்டேட்டஸ். ஏன்னா 50க்கு எப்போ மேலே போயிடுச்சு, நம்பர் எப்போ போனதால இது வந்து விஐபி ஸ்டேட்டஸில் இருக்காங்கன்னு அர்த்தம். சரியா? அதே போல் உங்களுடைய பெயர் எழுத்துக்களில் இந்த மாதிரி நியூமராலஜியில் முதல்ல போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ஹிப்ரூவில் நீங்கள் வந்து படிப்படிப்படியாக 3 6 2 நீங்கள் கூட்டு கூட்டி கூட்டு கூட்டி கடைசியாக வந்து இந்த பிரமிட் வடிவத்தில் கொண்டு வந்துருங்க. கடைசியாக இங்கே வரக்கூடிய டிஜிட்டை வந்து நீங்கள் வந்து 50க்கு மேலே இருக்கான்னு பாருங்கள். அந்த 50க்கு மேலே இருக்கக்கூடிய எல்லா பேர்களும் வந்து பார்த்தீங்கன்னா விஐபி அந்தஸ்தில் இருக்கும். சரியா? உங்களுடைய பேரை நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கான விஐபி அந்தஸ்து இருக்கா இல்லையான்னு செக் பண்ணிக்கோங்க. இது சம்மந்தப்பட்ட ஏதாவது தகவல் தேவைப்படுதுன்னா இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கான விவரங்களை நம்ம சொல்லி தெளிவுபடுத்துவோம். நன்றிகள் கூடி வாழ்க வளமுடன்.